திமுகவை துரோகி என அன்புமணி குறிப்பிட்டுள்ள நிலையில் யார் துரோகி என்பதை மக்களே அறிவார்கள் எனவும், இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த குடும்பங்களை பாமக காப்பாற்றியதா எனவும் வினா எழுப்பியுள்ள அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், இடஒதுக்கீடு தொடர்பான நீதியரசர் தலைமையிலான கமிஷனின் முடிவுக்கு பின்னர் நீதிமன்ற கட்டளைப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
ஏன் இப்போ வந்து பத்து புள்ளி அஞ்சு அஞ்சு விட்டு பதினஞ்சு சதவீதமாக இப்போ உயர்த்திருக்காங்க பாருங்க.
ஆனா அன்புமணி தொடர்ந்து குற்றச்சாட்டு சார்.
இதுக்கே இதுக்கே இது இதுக்கே இதுக்கே இப்போ அதை அந்த விட இப்போ அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்பது இப்போ பதினஞ்சாக இப்போ அவங்க கோரிக்கை வைத்திருக்க என்ன காரணம்?
ஆனா அன்புமணி தொடர்ந்து.
இது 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 ஒரு நீதி ஒரு முன்னாள் இப்போ நீதியரசருடைய தலைமையில் இந்த கமிஷன் ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ பேர் படித்திருக்கிறாங்க, எவ்வளோ வேலைவாய்ப்பு, அது முழுமையாக பெற்ற பிறகுதான் இடஒதுக்கீடு கூட இந்த கொடுக்க முடியும். ஆக நீதிமன்றம் வந்து வந்து அது இப்போ அந்த நீதிமன்றத்துடைய ஆணைக்குட்பட்டு தான் இப்போது கமிஷன் அமைக்கப்பட்டு கமிஷன் பரிந்துரை செய்ய வேண்டும். ஆக இப்போது இப்போ கமிஷனுடைய ஆய்வு வேறு மாதிரியில் இப்போ செல்கின்றது. என்னென்றால் அதிக அளவு இப்போது இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு இவர்கள் கேட்டார்கள். ஆனால் அனுபவிப்பது அதிகமாக அங்கே அதிகமாக அந்த மாணவர்கள் அனுபவிக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியே வரும்போது இப்போ பத்து புள்ளி அஞ்சு இருந்து இப்போ பதினஞ்சாக உயர்த்திருக்கிறார்கள். இது எதுக்காக தெரியவில்லை. அது யார் துரோகி என்பது மக்களுக்கு தெரியும். நாங்கள் துரோகியா? இப்போ மொழி போர் என்ன சொல்ல போனால் மொழி இந்த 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 இடஒதுக்கீடுக்காக நம்ம இடஒதுக்கீடுக்காக போராட்டி நாங்கள் மொழி போர் தியாகின்னு என்று அந்த பிற இது இப்போ இங்கே இடஒதுக்கீடுக்காக போராட்டிய இந்த குடும்பங்களை அவர்கள் காப்பாற்றினார்களா சொல்லுங்க. தான் கட்சிக்காரனே காப்பாற்ற முடியல, தான் கட்சியை சார்ந்தவர்களை காப்பாற்ற முடியல. யார் துரோகி என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். இந்த இந்த அளவுக்கு சமுதாயத்தில் அங்கே இங்கே நான் இங்கே நாகரிகமாக வந்து கொண்டிருக்கிறோம் என்றால் கலைஞருடைய காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பேர் பெற்றது.